அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தியாகத்தின் தாய் அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாக வரலாற்றை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தை நாம் எடுத்துக்கொண்டால் எண்ணற்ற தியாகங்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய மனைவிகளும் பிள்ளைகளும் நிறைய தியாகங்கள் செய்திருக்கின்றார்கள். அந்த ஒவ்வொரு தியாகங்களையும் நாமெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதிலே குறிப்பாக தியாகத்தின் தாய் என்று சொல்லக்கூடிய அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன் பிறந்து வளர்ந்த அந்த பூமியில் இருந்து அங்கே அவர்கள் ஏகத்துவ மார்க்கத்தை அந்த மக்களிடத்திலே எடுத்து சொன்ன சமயத்திலே அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக நிறைய கொடுமைகள் அரங்கேறின. இதன் காரணமாக அந்த ஊரில் இருந்து வெளியேற நினைத்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களோடு அவர்களுடைய அன்பு மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அழைத்து கொண்டு ஈராக்கில் இருந்து எகிப்திற்கு பயணமானார்கள். அங்கே ஒரு மன்னன் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகை பார்த்து அவர்களை அடைய முற்பட்ட போது இந்த வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம், அங்கே என்ன நடந்தது என்று. இப்போது சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மன்னரிடம் இருந்து தப்பித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அங்கிருந்து கிளம்பி அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஊருக்கு சென்று விடுகின்றார்கள். அங்கேதான் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அன்பளிப்பாக கிடைக்கச் செய்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வாரிசை எப்படியாவது நாம் கொடுத்து விட வேண்டும் என்று அவர்களுடைய மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். எத்தனை வயதில் தெரியுமா? 86 வயது வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் ஒரு வாரிசை வழங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஒருபுறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடம் குழந்தைக்காக கேட்டார்கள். அந்த நேரத்திலே 86வது வயதிலே ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே இஸ்மாயில் என்ற ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுக்கின்றார்கள். சந்தோஷமாக இந்த குடும்பம் சிறிது மாதங்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வினுடைய கட்டளை ஒன்று வருகிறது. உங்களுடைய மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அந்த பச்சிலம் குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தனியாக நீங்கள் இந்த பக்கா என்று சொல்லக்கூடிய மக்கமா நகரத்திலே இன்றைய தினம் ஜம்ஜம் தண்ணி இருக்கக்கூடிய அந்த கிணற்றின் பக்கத்திலே அவர்களை விட்டுவிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காமல் வர வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு கட்டளையை அங்கே கொடுக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அழைத்து கொண்டு அந்த இடத்திற்கு செல்லுகின்றார்கள். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், மனித நடமாட்டமோ மனிதன் வாழ்வதற்கான வசதிகளோ அற்ற இவ்விடத்தில் என்னையும் குழந்தையையும் விட்டுவிட்டு எங்கே செல்கின்றீர்கள் இப்ராஹிமே என்று கேட்ட நேரத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் அதே கேள்வி கேட்கிறார்கள். மீண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், எம்மை இப்படி தன்னந்தனியாக விட்டு செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டானா என்று கேட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆம் என்றார்கள். அப்போது கூறினார்கள் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அப்படியானால் அந்த அல்லாவே எம்மை காப்பாற்றுவான் என கூறி கணவனுக்கு விடை கொடுத்து அனுப்பினார்கள் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எப்படிப்பட்ட ஈமான் பாருங்கள் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அல்லாஹ்வுடைய கட்டளையா, நீங்கள் சென்று விடுங்கள், என்னை என் குழந்தையை அல்லாஹ் காப்பாற்றி விடுவான், நீங்கள் செல்லுங்கள் என்று அங்கே சொல்லிவிட்டு கணவனை பிரிய, அதுவும் குழந்தை கையில் இருக்கும் போது, அதுவும் பாலைவன பிரதேசத்தில் யாரும் மனித நடமாட்டம் இல்லாத அந்த தேசத்திலே, தண்ணீர் கூட குடிப்பதற்கு இல்லாத அந்த தேசத்திலே, யாரும் இல்லாத தன்னந்தனியான நிலைக்கு வாழ எந்த பெண்ணுதான் துணிவார்கள்? ஆனால் அங்கே இப்படிப்பட்ட ஒரு தியாகமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்கள் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பின்னர் தன்னுடைய அன்பு மனைவியையும் அன்பு பச்சிலம் குழந்தையையும் விட்டுவிட்டு சென்று கொண்டே இருக்கின்றார்கள். கண்ணுக்கு எட்டும் தூரம் சென்றுவிட்ட பிறகு அவர்கள் இருவரும் மறைந்த நேரத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பிரார்த்தனையை, துவாவை கேட்கிறார்கள். இந்த துவா திருக்குர்ஆனிலே 14வது அத்தியாயம் 37வது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், எங்கள் இறைவனே, நிச்சயமாக நான் என் சந்ததிகளை மிக்க கண்ணியம் வாய்ந்த உன் வீட்டின் சமீபமாக வசித்திருக்க செய்துவிட்டேன். அது விவசாயமற்றதொரு பள்ளத்தாக்கு. எங்கள் இறைவனே, அவர்கள் உன்னை தொழுது கொண்டிருப்பதற்காக அங்கு வசிக்கச் செய்தேன். மனிதர்களில் ஒரு தொகையினரின் இதயங்கள் அவர்களை நோக்கும்படி நீ செய்வாயாக. பற்பல கனி வர்க்கங்களையும் நீ அவர்களுக்கு ஆகாரமாக அளித்து வருவாயாக. அதற்கு அவர்கள் உனக்கு நன்றி செலுத்துவார்கள் என்று ஒரு துவாவை கேட்கிறார்கள். அந்த துவாவை அல்லாஹ் அன்று உடனே கபுல் செய்தான். இன்று வரைக்கும் மக்கமா நகரத்திலே உலகத்திலே விளையக்கூடிய அத்தனை கனிவர்க்கங்களும் அங்கே கிடைக்கும்.
ஆக அருமை சகோதரர்களே, பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மனைவியிடம் கொடுத்து விட்டு வந்த நீரும் பழமும் முடிந்து போன. பாலைவன வெயில் அனலாய் குதிக்க தாகத்தால் அந்த பச்சிலம் குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துடிதுடிக்கின்றார்கள். தன்னுடைய குழந்தை பசியால் அழுவதை பார்த்த ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கும் இங்குமாக ஓடுகின்றார்கள். தண்ணி ஏதும் கிடைக்குமா அல்லது ஏதாவது ஒரு கூட்டம் வருமா என்று அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். நாம் உம்ரா செய்யக்கூடிய நேரத்திலே சஃபா மருவா என்று இரண்டு மலைகளுக்கு இடையே நாம் ஓடுவோம். அது இந்த தியாகத்தால் உம்ரா ஹஜ் செய்யக்கூடியவர்கள் அங்கே சென்றால் அதையும் செய்ய வேண்டும். அது ஒன்றாக இங்கே அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறும் விதமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் அதை ஆக்கிவிட்டார்கள். அருமை சகோதரர்களே, இப்போது தண்ணியை தேடி அந்த மலைக்கும் இந்த மலைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். இன்று நாம் பார்க்கும் அந்த சஃபா மருவா மலைகள் போன்று அன்று இல்லை. அது மிகப்பெரிய உயர்ந்த மலை. அந்த உயர்ந்த மலையை இங்கும் அங்குமாக ஓடி ஓடி தண்ணீரை பார்க்கக்கூடிய நேரத்திலே திடீரென்று ஒரு ஒலி கேட்கிறது. அன்னை அவர்கள் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடினார்கள். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் எனும் மலக்குமார்கள் வானவர் தோன்றி பாலகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த இடத்தில் தன் பாதத்தால் அல்லது இறக்கையால் அடிக்க அவ்விடத்தில் புனிதம் நிறைந்த ஜம்ஜம் என்று சொல்லக்கூடிய நீர் ஊற்று ஒன்று தோன்றியது. உடனே அன்னை அவர்கள் ஹஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் நீர் பையை நிரப்பவும் நீர் ஊற்றை அணையா கட்டி சிந்தாமல் பாதுகாக்க முயற்சியிலும் ஈடுபட்டார்கள். அப்போது அந்த வானவர், நீ அஞ்ச வேண்டியதில்லை, இந்த இடத்தில் அல்லாவின் இல்லம் ஒன்று உள்ளது, இது இச்சிறுவராலும் அவர் தந்தையாலும் மீண்டும் கட்டி எழுப்பப்படும் என கூறிவிட்டு மறைந்து விட்டார்கள். அந்த ஆலயம்தான், அந்த பள்ளிவாசல் தான் உலகத்தில் முதல் முதலாக கட்டப்பட்ட பக்கா என்று சொல்லக்கூடிய அல் ஹரமைன் என்று சொல்லக்கூடிய மஸ்ஜிதுல் ஹரம் என்று சொல்லக்கூடிய மக்கமா நகரத்திலே இருக்கக்கூடிய அந்த புனிதமிக்க அந்த பள்ளி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை பிறகு அதை மீண்டும் கட்டினார்கள். அவர்கள் அந்த இடத்தில் அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் விட்டு செல்லுவதற்கு முன்பாகவே அங்கே அந்த பள்ளி இருந்தது என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான்.
அவர்களுக்கு நீ அங்கே கனிவருக்கங்கள், அவர்களுக்கு தேவையான உணவுகளை யா அல்லாஹ் நீ கொடுத்து விடு என்று அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான். மற்றொரு துவா, அங்கே மக்கள் கூட வேண்டும், கனி வர்க்கங்கள் வர வேண்டும் என்று ஒரு துவாவை கேட்டார்கள். இப்போது அங்கே மக்கள் கூட்டம் வர வேண்டும். எப்படி வர வேண்டும்? இங்கே ஜம்ஜம் எனும் அந்த நீர் ஊற்று ஏற்பட்டதால் அங்கே இருந்த பறவைகள் அந்த நீரை சுற்றி வட்டமிட்டு கொண்டே இருந்தது, வட்டமிட்டு கொண்டே இருந்தது. தூரத்திலே சென்ற வழிப்போக்கர்கள் குழுக்கள் ஏதோ அங்கே வட்டமிட்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த பறவைக்கு கீழ் அடியிலே ஏதோ கனிவர்க்கங்கள் இருக்கிறது என்று அந்த வழியிலே சென்ற வழிப்போக்கர்கள் ஒரு குழு அங்கே வந்து அந்த நீர் ஊற்றுக்கு சொந்தக்காரர், அந்த நீர் ஊற்றுக்கு உரிமையாளர் அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து இங்கே கூடாரம் அடிப்பதற்கு அனுமதி கேட்டார்கள். அங்கே அவர்களும் அனுமதி தந்தார்கள். அருமை தோழர்களே, தனிமை களைந்து மக்கள் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கா என்று சொல்லக்கூடிய மக்கமா நகரத்திற்கு கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். பாலைவன பூமி மக்கள் நடமாட்டம் ஏற்பட்ட பூமியாக மாறியது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த துஆவையும் அங்கே உடனே அங்கீகரிக்கிறார். சில ஆண்டுகளுக்கு பின் மனைவியையும் மகனையும் காண இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். வந்தவர்கள் மனைவியை காண முடியவில்லை, அவர் மரணித்து விட்டார். தந்தையும் தனையனும் ஒருவரை ஒருவர் சந்தித்து தங்கள் உறவுகளை புரிந்து கொண்டனர். ஆற தழுவி அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்து கொண்டார்கள். ஆக ஒரு தியாகமான ஒரு வாழ்க்கையை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். இது அல்லாஹ்வினுடைய கட்டளையா? அப்படி என்றால் எங்களை விட்டு நீங்கள் செல்லுங்கள், அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான் என்று சொன்னார்கள். எப்படிப்பட்ட ஒரு தியாகம்! தன்னம் தனியாக, எந்த ஒரு கூட்டமும் இல்லாமல், எந்த ஒரு உணவும் கிடைக்காமல் சுடும் பாலைவன மண்ணிலே அல்லாஹ்வுடைய நாட்டம் என்றால் நீங்கள் செல்லுங்கள், இங்கே நானும் என் பிள்ளையும் இருக்கிறோம் என்று சொன்ன தியாகத்தின் தலைவி, தியாகத்தின் தாய் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றே நம்முடைய வாழ்க்கையையும் ஈமான் அதிகமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருளட்டும். அடுத்ததாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறும் தியாகங்களும் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த நிகழ்வுகளையும் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.